பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு மூன்று முக்கோணவியல் பயிற்சி மூணு புள்ளி ஒன்றில் ஒன்பதாம் கணக்கு பார்க்கிறோம். Secant theta plus tan theta equal to P எனில் secant theta comma tan theta மற்றும் சைன் டீட்டா ஆகியவற்றின் மதிப்பை பியின் வாயிலாக காண்க என கொடுக்கப்பட்டுள்ளது. வினாவில் கொடுத்திருக்கக்கூடிய நிபந்தனையானது secant theta plus tan theta equal to P என கொடுக்கப்பட்டுள்ளது. இதை சமன்பாடு ஒன்றுன்னு எடுக்கிறோம். முக்கோணவியல் முற்றொருமை எடுத்துக்கிறோம். முற்றொருமையானது secant square theta minus tan square theta equal to ஒன்று. சீக்கனும் டேனும் இருக்கக்கூடிய முற்றொருமை. முற்றொருமை எடுத்துட்டு இது ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயருங்கிற வடிவத்தில் இருக்கிறதுனால இயற்கணித முற்றொருமையை பயன்படுத்துகிற A plus B A minus B secant theta plus tan theta பெருக்கல் secant theta minus tan theta equal to ஒன்று. சீக்கன் டீட்டா ப்ளஸ் டேன் டீட்டாவுக்கு பதிலாக பின்னு பிரதியிட்டுக்கிறோம். பி பெருக்கல் secant theta minus tan theta equal to ஒன்று. பியை வலது பக்கம் கொண்டு போகிறப்ப secant theta minus tan theta equal to ஒன்று பை பி. இடதுபுறம் பெருக்கல்ல இருக்கக்கூடியது வலதுபுறம் போகிறப்ப வகுத்தல்ல வந்துடும். ஒன்று பை பி ஆனது மதிப்பு. இரண்டு சமன்பாடுகளையும் கூட்டிடுறோம். ஒன்று ப்ளஸ் இரண்டு எனும் பொழுது முதல் சமன்பாட்டில் இடதுபுறம் secant theta plus tan theta, இரண்டாவது சமன்பாட்டில் secant theta minus tan theta, வலதுபுற மதிப்பு பி இருக்குது, இதில் ஒன்று பை பின்னு இருக்குது. Plus tan theta minus tan theta cancel ஆக போக secant theta plus secant theta எனும் பொழுது two secant theta equal to P பெருக்கல் பி பி ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று பை பின்னு வரும். இந்த சீக்கன் டீட்டா ஈக்குவல் டு டூவை வலது பக்கம் கொண்டு போகிறப்ப பி ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று பை வகுத்தல்ல வந்துடும் பி ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று பை இரண்டு பி. இது சீக்கன் டீட்டாவின் மதிப்பு. ஒரு மதிப்பு கணக்கிட்டுட்டோம். அடுத்து டேன் டீட்டாவின் மதிப்பு தெரியணும். டேன் டீட்டாவின் மதிப்பு கணக்கிடுவதற்காக ஒன்றையும் ரெண்டையும் மைனஸ் பண்ணுறோம். அப்படி மைனஸ் பண்ணும் பொழுது முதல் சமன்பாடு secant theta plus tan theta, இதை ஒரு மைனஸ் மைனஸ் பண்ணுறதுனால ஒரு ப்ராக்கெட் கொடுத்துடலாம். இரண்டாவது சமன்பாடில் இடதுபுறம் சீக்கன் டீட்டா மைனஸ் டேன் டீட்டான்னு இருக்குது, ஈக்குவல் டு வலதுபுறம் மதிப்பு பி மைனஸ் ஒன்று by P. A A plus B, அதாவது ப்ராக்கெட் ரிமூவ் பண்ணிடலாம். Secant theta plus tan theta மைனஸால் உள்ளார பெருக்கிறப்ப minus secant theta minus into minus plus tan theta equal to P பெருக்கல் பி பி ஸ்கொயர் மைனஸ் ஒன்று by P. Secant theta secant theta cancel ஆக போக டேன் டீட்டா ப்ளஸ் டேன் டீட்டாவின் மதிப்பானது எதற்கு சமம்னா two tan theta equal to P square minus ஒன்று பை பி. இரண்டை கீழே வகுத்தலுக்கு கொண்டு போகிறப்ப டேன் டீட்டா ஈக்குவல் டு மதிப்பானது பி ஸ்கொயர் மைனஸ் ஒன்று பை இரண்டு பி, பி ஸ்கொயர் மைனஸ் ஒன்று பை இரண்டு பி. ஸோ அப்போ சீக்கன் டீட்டாவின் மதிப்பு டேன் டீட்டாவின் மதிப்பு நம்ம கணக்கிட்டுட்டோம். Tan theta by secant theta இரண்டு மதி முதல் மற்றும் இரண்டாவது மதிப்புகளை வகுக்கலாம். Tan theta by secant theta, ஏன்னா அடுத்தது சைன் டீட்டாவின் மதிப்பு தெரியணும். அதற்காக வேண்டி இது ரெண்டையும் வகுத்துட்டோம்னா வலதுபுறம் டேன் டீட்டாவின் மதிப்பானது பி ஸ்கொயர் மைனஸ் ஒன்று பை ரெண்டு பி பை டினாமினேட்டரில் சீக்கன் டீட்டாவின் மதிப்பானது பி ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று பை இரண்டு பி. ரெண்டு பி ரெண்டு பி கேன்சல் ஆகும்.
Tan theta என்பதை சைன் டீட்டா பை காஸ் டீட்டான்னு எழுதலாம். அதே போல் சீக்கன் டீட்டா என்பதை காஸ் டீட்டா பை ஒன்று பை காஸ் டீட்டான்னு எழுதலாம். ஒன்று பை காஸ் டீட்டாவின் தலைகீழி அப்படிங்கிறப்ப காஸ் டீட்டா பை ஒன்றுன்னு சீக்கன் டீட்டாவை எழுதிக்கலாம். மீதம் இருக்கக்கூடிய மதிப்புகள் பி ஸ்கொயர் மைனஸ் ஒன்று பை பி ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று. Cos theta cos theta cancel ஆக போக சைன் டீட்டாவின் மதிப்பு கிடைச்சது. எனவே sine theta equal to P square minus ஒன்று பை பி ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று ஆகும். Thank you.